அகில இந்திய அளவில் நடைபெற்றாலும் மின்சார வாரியங்கள் முன்பாக தமிழகம் முழுவதும் அனைத்து அலுவலகங்கள் முன்பாக காலையில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. சென்னையை பொறுத்தளவில் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பிரிவுகளின் சார்பாக இந்த மத்திய அலுவலகத்தின் முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எதற்காக நடத்துகிறோம், ஏன் நடத்துகிறோம் என்பதை நம்ம தோமுசாவுடைய தலைவர் மற்றும் ஏஐடிசியுடைய தோழர் ராதாகிருஷ்ணன் இருவரும் அழகாக அருமையாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதுடைய நோக்கத்தை தெரிவித்தார்கள். பேட்டியின் போது தெரிவித்தார்கள். இன்னும் அவர்கள் சிறப்புரை வழங்க இருக்கின்றார்கள். ஆகவே மின்சார வாரியத்தை இந்த modi யினுடைய அரசு, பிஜேபி அரசு, ஊபி அரசு மின்சார வாரியங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதுதான் அவருடைய முதல் கடமையாக இருக்கின்றது. மின்சார வாரியத்தை எப்படியாவது இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்காங்க, குறிப்பாக எல்லோருக்கும் தெரியும், சம்ம பாமர மக்களுக்கு கூட தெரியும், அம்பானி அதானின்னு சொன்னா இன்னைக்கு தெரியாதவங்களே இல்லை. அதை போன்ற கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு இந்த மின்சார வாரியங்களை தாரை வார்ப்பதற்காக இந்த மத்திய அரசு திட்டமிட்டு செயல் செயல்பட்டு வருகிறது. தொழிலாளர் விரோத தொழிலாளர் விரோதமாக தொழிலாளர்களுக்கு விரோதமாக எல்லா வகையிலும் செயல்பட்டு வருகிறது. இருபத்தி ஒன்பது சட்டங்கள் இருபத்தி ஒன்பது சட்டங்களை நான்காக தொகுத்து வழங்கியிருக்கு, சுருக்கி வழங்கியிருக்கிறது. அந்த நான்கு சட்டங்களையே நம்ம புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் அந்த நான்கு சட்டங்களும் தொழிலாளருக்கு விரோதமாகவே இருக்கின்றன. தொழிற்சங்கங்களை நடத்த விடாமல் என்னென்ன செய்ய வேண்டுமோ, தொழிலாளருக்கு விரோதமாக எந்த அளவில் செயல்பட வேண்டுமோ அந்த அளவிற்கு இந்த modi யினுடைய அரசு செயல்பட்டு வருகிறது. modi யை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் பாதி நாள் வந்து இந்தியாவில் இருந்ததே கிடையாது. பாராளுமன்றம் அங்கே நடக்க அவர் பாட்டுக்கு சொல்ல சுற்றுலா போயிட்டார். பாராளுமன்றத்தில் பாதி நாள் கூட இருக்கிறது கிடையாது. ஆனால் மக்களுக்கு சாதகமான திட்டங்களை நிறைவேற்றும் பொழுது பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும். இல்லை, அவர் சுற்றுலா செல்லுகிறார். போகிற இடங்களில் போனால் அவருக்கு ராஜ மரியாதை. ஆகவே அந்த மரியாதைத்தான் எதிர்பார்த்து அவருக்கு modi வந்து பிரதமராக இருக்கார். எப்போதுமே தலைவராக இருக்கக்கூடியவர் தொழிலாளர்களுக்கு விரோதமாக செயல்பட்டார் என்று சொன்னால் அவர் நீடிக்கக்கூடாது. மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறார் என்று சொன்னால் அவர் நீடிக்கக்கூடாது.
விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படுகிறான்னு சொன்னால் அவர் இருக்கக்கூடாது. ஆகவே இந்த தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத, விவசாயிகள் விரோத மத்திய அரசினை கண்டித்து இன்னைக்கு எல்லாரும் கடைசியில் எங்கே வந்து நிற்கிறாரு? மின்சாரத்தை வந்து தாக்கிறது. மின்சாரத்தை வந்து தனியாருக்கு கொடுத்துட்டோம்னு சொன்னால் மக்களுக்கு அது என்ன, நாளைக்கு எவ்வளவு பாதிப்பு வரும் என்பதை நீங்கள் இந்த மின்சார சட்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டும், படித்து பார்க்க வேண்டும். மின்சார சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மின்சாரத்தை வந்து உபயோகிக்கக்கூடிய மின் நுகர்வோர்களுக்கு இந்த கட்டணம் குறையுமா கூடுமா? நிச்சயமாக அவர்கள் இப்போது கட்டுவதை விட அதிகமாக கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ இது மக்கள் விரோத சட்டம், மக்கள் விரோத சட்டமா? இப்படி விவசாயிகள் ஓராண்டாக போராடினார்கள், ஓராண்டுக்கு மேலாக போராடின டெல்லியில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான விவசாயிகள் இந்தியா பூராவும் இருந்து அந்த தொழில் அந்த விவசாயிகள் பூரா டெல்லியில் வந்து கூடினார்கள். ஒரு நாள் போராட்டமா, ஒரு மாதம் போராட்டமா, ஓராண்டுக்கு மேலே போராடினார். அப்புறம் அந்த மூன்று சட்டங்கள் எதிர்கட்சிகளே இல்லாமல், பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி இல்லாமல் நிறைவேற்றப்பட்ட அந்த வேளாண் சட்டங்கள் மூணு சட்டங்கள் கடைசி வாபஸ் வாங்குறேன்னு சொன்னார். இல்லை, அது வந்து முழுமையாக அமல்படுத்தவில்லை. அந்த விவசாயிகளையும் ஏமாற்றி விட்டார். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு விவசாயிகள் விரோத, தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத அரசினை நீங்கள் பதவியில் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்டங்களை எல்லாம் வாபஸ் பெற வேண்டும். வாபஸ் பெறவில்லை என்றால் நீங்கள் பதவியில் இருக்கக்கூடாது. மக்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான் உங்களுக்கு மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. ஆகவே இந்த சட்டங்களை இன்னும் விரிவாக தலைவர்கள்லாம் பேச இருக்காங்க. நான் அதிகமான நேரத்தை எடுக்கவில்லை. ரத்தின சுருக்கமாக சொல்கிறேன். மின்சாரத்தை, மின்சார வாரியங்களை நீங்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பதனை நீங்கள் உடனடியாக நிறுத்தி இந்த மின்சார சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மத்திய அரசை மத்திய அரசை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.